நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
இன்றைக்கி ஆங்ஸைட்டி, கவலை, மனப்பதட்டம் இளைஞர்களுக்கு மத்தியில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி தேவையான விஷயங்களை விட தேவையில்லாத விஷயங்களில் நிறைய நேரமும் நிறைய எனர்ஜியும் இன்றைக்கி இளைஞர்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது தான். நம்மளுடைய தேவை என்ன, அதுக்கு எந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கணும், அதுக்கு எந்த அளவுக்கு எனர்ஜி கொடுக்கணும், அதுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்கணும் அப்படின்ற தெளிவு இல்லாமை, அந்த கிளாரிட்டி இல்லாததுனால நிறைய விஷயங்களை இழுத்து போட்டுட்டு நிறைய காரியங்களில் தேவையில்லாமல் தலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படின்ற அந்த தெளிவும் இல்லாமல் இந்த தடுமாற்றத்திலேயே நிறைய பேர் கவலைக்குள்ளாகிறாங்க. இது நம்பர் ஒன். ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னென்னா, எதிர்காலத்தை குறித்த பயம். இன்றைக்கி வந்து ஜாதகமாக இருக்கட்டும், ஜோசியமாக இருக்கட்டும், இல்லை நியூமராலஜி, அஸ்ட்ராலஜி, ஈவன் நிறைய இடங்களில் வந்து எதிர்காலத்தை குறித்து சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்குது. பாசிட்டிவான விஷயங்கள் சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி சயின்ஸ்லேயும் அல்லது டெக்னாலஜிலேயோ யாருமே அதுக்கான முன்னெடுப்பை எடுக்கிறது இல்லை. யார் ஒரு சயின்டிஸ்ட் பேசினாலும் சரி, ஒரு ஆன்மீகவாதி பேசினாலும், ஒரு அஸ்ட்ராலஜர் பேசினாலும் எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குறித்தே சில ஜாதகங்களுக்கு மட்டும்தான் ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்களே ஒழிய, ப்ரிடாமினண்ட்டாக ஜென்ரலாக பார்க்கும்போது நிறைய நெகட்டிவான விஷயங்கள் தான் நடக்க போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாகவே இளைஞர்கள் நிறைய நெகட்டிவான விஷயங்களை கேட்குறாங்க, நெகட்டிவான விஷயங்களே பேசுகிறாங்க. இன்றைக்கி தலைவர்களை நிறைய பேர் பாசிட்டிவாக பே பேசுகிறத விட நெகட்டிவாக பேசுறது அதிகரிச்சிருக்கு. என்ன காரணம்னா, அவங்களோட கவலை, அவங்களோட பதட்டம், இது எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான வடிகால்கள் தேவைப்படுது. ஸோ நம்பர் ஒன் ரீசன், அவங்களுக்கு என்ன தேவைன்ற கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது ரீசன், அவங்க எடுத்த அந்த முடிவுகளில் ஒரு நிச்சயத்தன்மை இல்லாமல் எதிர்காலத்தை குறித்து ஒரு கன்ஃபியூஷன், ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் மைண்ட் செட்டில் இருக்கிறது. மூன்றாவது, யாரையுமே நம்பாமல் இருக்கிறது. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்தாலும், அரசியல்வாதிகளாக இருந்தாலும், ஆட்ட நாயகர்களாக இருந்தாலும் யாரையுமே முழுமையாக நம்ப மாட்டேன்றாங்க. ஹீரோ வர்ஷிப் இருக்கே ஒழிய அந்த தலைவர்களோட கொள்கையோ அல்லது அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்க வழியில் நடக்கணுன்ற அந்த தெளிவான பாதையோ இன்னைக்கு இளைஞர்கள்கிட்ட கிடையாது. மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்களுடைய தேவைகள் என்னன்றது தெரிஞ்சாலும் நிறைய பேர் ப்ரோக்ராஸ்டினேஷன், அதை நாளைக்கு பண்ணலாம், நாளா நாளன்னைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டு கடைசி வரைக்கும் பண்ணாமே இருக்காங்க. ஒரு அமெரிக்கன் ஸ்காலர் சொல்லியிருப்பார், கெட்ட விஷயங்கள் மனசுக்கு வரும், ஆனால் அதை தள்ளி போடுங்க, கடைசி வரைக்கும் செய்யாதீங்க. நல்ல விஷயங்களும் மனசுக்கு வரும், அதை தள்ளி போடாதீங்க, உடனே செய்யுங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி உலகத்தில் நிறைய இளைஞர்கள் கெட்ட விஷயத்தை யோசிச்ச உடனே பண்ணிடுறாங்க, ஆனால் நல்ல விஷயத்தை யோசிக்கிறாங்க, ஆனால் பண்ணாமையே விட்டுடுறாங்க.